Thiruvarur Vilamal பகுதியில் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் சார்பில் மாவட்டச் செயலாளர் செங்குட்டுவன் தலைமையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. இந்த மறியல் போராட்டத்தில் பிரதான கோரிக்கையாக பழைய பென்ஷன் திட்டத்தை உடனடியாக அமல்படுத்த வேண்டும், அரசு துறைகளில் காலியாக உள்ள லட்சக்கணக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட 12 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு ஊழியர்களை போலீசார் கைது செய்து தனியார் அரங்கில் அடைத்தனர். மறியல் போராட்டத்தில் மாவட்ட தலைவர் சுதாகர், மாவட்ட பொருளாளர் சுப்பிரமணியன் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டனர். சாலை மறியல் காரணமாக திருவாரூர் தஞ்சை தேசிய நெடுஞ்சாலைகள் சுமார் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தினுடைய சார்பாக ஒரு மாபெரும் சாலை மறியல் போராட்டம் என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 6 லட்சத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்று சொன்னார். நான் நிச்சயமாக அவுட் சோர்ஸை ரத்து செய்வேன், அவுட் சோர்ஸில் ஏற்கனவே பணியாற்றக்கூடிய அனைவரையும் காலமுறை ஊதியத்தில் கொண்டு வருவேன் என்று சொன்னார் முதலமைச்சர். ஆனால் தேர்தலிலே ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் பெற்றுக்கொண்டு ஆட்சிக்கு அரியணை கட்டிலில் அமர்ந்த பிறகு எங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது ஏற்புடையதல்ல. ஆகவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு ஊழியர்களும் ஒன்று திரண்டு ஒரு மிக கோபத்துடன் இந்த போராட்டத்தை நடத்த வருகிறோம். உடனடியாக தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இது குறித்து உடனடியாக பென்ஷன், அதே போன்று அவர் தேர்தல் அறிவிக்கையிலே கூறியிட்ட அத்தனை கோரிக்கைகளையும் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் வருகின்ற ஜனவரி மாதம் முதல் ஒரு காலவரையற்ற வேலை நிறுத்தத்தை தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தின் சார்பாக நாங்கள் தமிழ்நாடு முழுக்க செய்ய இருக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.